Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லி அவுட்ரிங் ரோடு பக்கத்தில் மாங்காடுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல் குவாரி ஒன்று இருக்குது. அங்கே எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம அங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் வியூவில் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம அந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்புனோம். ஸோ இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சைக்கிளிங் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுமே நம்ம கவர் பண்ணலான்ட்டு வந்தோம் இந்த இடத்துக்கு. நான் ஃபுல் ஃபுல்லாக வீடியோவில் காமிக்கிறேன், வந்து பாருங்கள்.
இந்த குவாரிக்கு போகிற வழி ஃபுல்லாகவே தீவு மாதிரி இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு சகதியுமாக இடமே ஒரு மாதிரி இருந்தது உள்ளே போகும்போது.
அது என்னண்ணா வண்டி?
அது எனக்கு தெரிஞ்சு தண்ணிலாம் பியூரிஃபை பண்ணுறாங்கல்ல, அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாட்டர் பியூரிஃபையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த இடம் ஃபுல்லாக ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. ஆனால் ரிஸ்க்கு ரொம்ப இது இங்கே நடக்கிறது. ஸ்விம்மிங் தெரிஞ்சால் இந்த சைடு வாங்க, இல்லைன்னா வராதிங்க யாரும். சுற்றி தண்ணி தான். அந்த சூரிய சூரிய ஒளி பாருங்கள், தண்ணியில் அடிக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அது இந்த சைடுமே நடுவில் தீவு மாதிரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வழி காமிக்கிற பாருங்க. அப்படியே இப்படி தான் இருக்குது வியூவு. நல்லா இருக்குது வியூவும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பயப்படுறவங்க இந்த மாதிரி இடத்துக்கு போகாதீங்க. எனக்கு ஸ்விம்மிங் தெரியும், அதனால் பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலுமே வந்துட்டு கொஞ்சம் பயப்படுறவங்க, ஸ்விம்மிங் தெரியாதவங்களாம் இந்த மாதிரி பிளேஸை அவாய்ட் பண்ணுறங்க.
இந்த இடம்லாம் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. பேர் இது க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு அரை டு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது ஏரியா. அங்கே பாருங்க, ஃபுல்லாகவே தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு வியூ எல்லாம். ஸோ ஆனால் வந்துட்டு இந்த சைடு எல்லாம் வர்றதை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரிஸ்கியான ஏரியா மாதிரி தெரியுது. ரெண்டு சைடு இருக்குது, நடுவில் வந்துட்டு ஒரு பெரிய பைப் ஒன்று போகுது. இந்த சைடுமே தண்ணி இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. தெரியுதுங்களா? High risk area. கிட்டத்தட்ட இதோட ஆழம் மட்டுமே நான் கேட்டேன் தெரிஞ்ச பிரதர்கிட்ட, அவர் ஆழம் மட்டுமே ஒரு கிணறோட ஆழம் இருக்கும், ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா. நீச்சல் இங்கே போர்டுமே போட்டிருக்கு, ஸ்விம்மிங் தெரியாதவங்க இந்த சைடு வர்றதை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, குளிக்கவோ கூடாதுன்னு போட்டிருக்கு போர்டில். ஸோ நம்ம குளிக்கிறதுக்காண்டி வரல, சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்தோம். நம்ம வரது வந்து பார்த்திங்கன்னா பைப் மேலே தான். அதுவும் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே இந்த பைப்பில் தான் ஏறி நடக்கிற மாதிரி இருக்குது. வேறு வழி இல்லை, இந்த சைடு வர்றதுக்கு கொஞ்சம் தூரம் பைப்பில் தான் போகிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் பயப்படுறவங்க இந்த சைடு வராதிங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க. சும்மா பார்க்கறதுக்காண்டி வேணால் வரலாம். இந்த சைடுமே ஒர்க்குமே நடந்துக்கிட்டு இருக்கு, ஏதோ குவாரி ஒர்க்குன்னு நினைக்கிறேன். மண் எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல, அதுவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு இந்த மலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா நடுவில், அது ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்குறதுக்கு, மூவிஸில் பார்க்குற மாதிரி இருக்குது. சரி வாங்க அப்படியே போயிட்டு வேறு ஏதாவது இடம் இருந்தால் பார்த்துட்டு வருவோம். தண்ணியுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆழமாக இருக்க இடத்தெல்லாம் இருக்கும்ல, ரொம்ப பிளாக்காக அந்த மாதிரி இருக்குது. பட் நான் கீழே இறங்கலை. ஸோ கீழே இறங்குறது ரிஸ்க்கு, எதுக்கு தேவையில்லாததுன்ட்டு நான் கீழே இறங்கலை. போகிறதுக்கு முள்ளு செடி எல்லாம் இருக்குது இந்த சைடு ஃபுல்லாக. இந்த மாதிரி ஏரியாவில் என்ன ஒரு பெரிய ரிஸ்க்னால் முதல்ல இருக்கும், கண்டிப்பாக முதல்ல இருக்கும். நம்ம வந்து எங்கே இருக்கும் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மீன்லாம் இருக்குது பாருங்கள் நிறைய, இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, முதல்ல இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி இடத்துல குளிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் சுற்றி பார்க்குறது அழகாக ரசிக்கத்தோடு இருந்தால் நல்லது எல்லாருமே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அவங்கள போயிட்டு மீட் பண்ணுவோம். அங்கே யாருமே கிடையாது, அந்த சைடு யாருமே கிடையாது. ஸோ நம்ம மட்டும், நானும் நம்ம அண்ணா ஒருத்தர் வந்தாங்க, நம்ம மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் இருந்திருப்போம் இங்கே, அவ்வளோதான். இடமே பார்த்தீங்களா ஃபுல்லாகவே முள்ளு செடி அந்த மாதிரி போட்டு ரொம்ப இதுவாக இருக்குது. ஆள் நடமாட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த சைடு.
வந்துட்டோம் ஒரு வழியாக வெளில வந்துட்டோம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு ரோடு மாதிரி போயிட்டுருக்கு. ரோடு ரெண்டு சைடு வந்து கல்குவாரி இருக்குது. இந்த சைடு ஒரு ஏரி மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு அந்த சைடு ஒரு இது மாதிரி இருக்குது, ஏரி மாதிரி. இங்கே அந்த போர்டுமே போட்டிருக்காங்க பாருங்க பின்னாடி, இங்கே யாரும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த இந்த சைடு ஏதோ ஊர் இருக்கா என்னன்னு தெரியல, எல்லோரும் நடந்து போயிட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே மணல் ரோடு தான். இந்த சைடுமே பார்த்திங்கன்னா அந்த ஜெல்லி ஒர்க்கு அந்த மாதிரி ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது. வண்டிலாம் நிற்கிது பாருங்கள். சரி, நம்ம அவுட்ரிங் ரோடுக்கு வெளில போவோம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டீ கடையில் வெயிட் பண்ணுறதா சொன்னாங்க. ஸோ நானும் அந்த அண்ணாவும் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம் வண்டி எடுத்துக்கிட்டு.
டீ குடிக்க வந்த இடத்துல வந்துட்டு சைக்கிள் இஷ்யூ ஆகிடுச்சான். வந்து ஸ்ட்ரைட்டாக இது பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வழியாக அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இங்கே வந்தாச்சு ஃபுல்லாக. இவன் ஃப்ரெண்ட்ஸ் சைக்கிள் வந்து இஷ்யூன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோண்ணா கொடுத்து வாங்கினீங்க இந்த சைக்கிள்? அண்ணா எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? ஃபோர் ஃபைவ் நாலாயிரத்தி ஐநூறு. ஆன்லைன் வாங்கினதா?
ஆஃபர்.
நல்லா இருக்கு. நம்ம ஒரு ரைடு போய் பார்ப்போம் சைக்கிளில். டீயை குடிச்சிட்டு ரைடு போய் பார்க்குறோம் சைக்கிளில்.
அதெல்லாம் எடுத்துட்டு ஆ இருக்கு. நம்ம பேசுறது எல்லாமே வீடியோ எடுத்து போடுறாலே என்ன ஒரு சரியான கலை கலாய்க்கிறாங்க.
சூப்பராக இருக்குது சைக்கிள் ஓட்டுறதுக்கு, பயங்கரமாக இருக்குது. கிட்டத்தட்ட சைக்கிள்ஸ்லாம் ஓட்டியே ஒரு பத்து வருஷம் கிட்ட இருக்குது ஓட்டுனதில். அதுவும் இல்லாமல் கியர் சைக்கிள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன் நான். அதுவுமே நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு சண்டேஸில் மட்டும் ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டுவாங்க போல். அவுட்ரிங் ரோட்டில் தான் வருவாங்களாம். எல்லா சண்டேவுமே வருவோன்னு சொன்னாங்க. மூச்சு வாங்குது பயங்கரமாக. பட் நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து சைக்கிளிங், பைக் ரைடு எல்லாமே போகிறாங்க இந்த சைடு. ரோடுமே நல்லா இருக்குது. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜு, ஹைவேஸ் ஃபுல்லாகவே. கீழே வந்துட்டு இந்த சின்ன சின்ன ஊர் கிராமங்களுக்கு போகிற வழி மாதிரி இருக்குது. சுற்றி கிராமம் தான் இந்த சைடு. பின்னாடி வராங்க, இப்போ தான் ரொம்ப பின்னாடி வராங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். நம்ம இப்போ ஜாக்கிங்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா. ஜாக்கிங்லாம் போகிறத விட வந்துட்டு இந்த மாதிரி சைக்கிள் வாங்கிட்டு சைக்கிளில் போனால் ஒரு மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பட் நல்லாவும் இருக்கும் போகிறதுக்கு ரொம்ப.
சுற்றி சுற்றி கிராமமாக இருக்குது. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சைக்கிள் யாருமே வச்சுன்னு இல்லை. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இது தான் வச்சுருக்காங்க, பைக்கு. நிறைய பேர் வந்துட்டு கிரிக்கெட் கிட்டெலாம் மாட்டிக்கிட்டு கிரிக்கெட் விளாட கிளம்புறாங்க சண்டே டைம்ன்றதுனால. சரி, ரோடு கிராசிங். ஃப்ரெண்ட்ஸ்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. விட்டுட்டு அவங்க மட்டும் டோ பண்ணிட்டு போகிறாங்க. சைக்கிள் வந்து கேட்டேன் நான், ஆன்லைனில் வாங்கினாங்களாம். ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. பட் இது வாங்கி நாலு மாதம் ஆகுது. நாங்கள் எப்பயோ கூப்பிட்டாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ நம்மளுக்கு இப்போ தான் டைம் இருந்தது. இப்போ தான் வந்து எடுத்தோம். இந்த விசிட் வந்ததுனால விட்டுட்டு போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க. கண்ணுக்கே தெரியல, அவ்வளோ தூரம் போயிட்டாங்க. ட்ராக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் போய் நின்றுட்டு இருக்கேன். நம்ம நம்ம பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே போயிட்டு நின்றுட்டாங்க. நம்ம சைக்கிளை மாற்றிட்டு வண்டியில் போய்டும். ஒரு வழியாக வந்துட்டோம். நின்றுட்டு இருக்காங்க.
ஏய் ஆமாடா, இது மாதிரி எடுக்கும் ஃபோன் பிடிக்கும் சூப்பரா இருக்கும்.
இது இது கரெக்டாக எந்த இடம் வந்திருக்கோன்னா, இங்கே இந்த பூந்தமல்லி அவுட்ரிங் ரோடு பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்துருக்கோம். ஸோ இங்கே எதுக்காக நிறுத்திருக்குன்னா, அங்கே ஒரு பிரிட்ஜு ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அங்கே மெட்ரோ ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இப்போ தான் மெட்ரோ ட்ரெயின் வந்து ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரெயின் வந்து அங்கே இருந்தது. வண்டி சவுண்டு கேட்டுங்க. மெட்ரோ வந்து ட்ரையல் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்ணு கூசுது சூரிய வெளிச்சத்தில். மெட்ரோ வந்து ட்ரையல் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரெயின் மேலே நிற்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் கிட்டியாக தான் தெரியும். ஸோ நான் கிட்ட போயிட்டு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸுமே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டி போகும். மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக போகும் வண்டி எல்லாமே. ஹைவேஸ்ன்றதுனால பெரிய பெரிய வண்டிலாம் போகும். அவுட்ரிங் ரோடுன்றதுனால Chennai சிட்டிக்குள்ளே வராத வண்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு போகும்.
ஸோ ஃபைனலாக வீடியோ முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.